வெளிச்சம் தெரியுதா பாப்பா? இந்த லைட்டு போடு சாமி. இன்னும் யாரையும் காணோம் பாப்பா. ஹாய் ஹலோ, ஊருக்கு வந்திருக்கீங்க. மாலை வணக்கம். ஹாய் ஹலோ, மாலை வணக்கம். என்னப்பா live போட்டு ரொம்ப நாள் ஆகுது பாப்பா. ரொம்ப நாள் ஆகுது, நம்ம மாசமே ஆகுது லைவே போடாம விட்டாச்சு. ஹலோ மாலை வணக்கம்.
ஹலோ, மாலை வணக்கம். ஹாய், ஹலோ. யாரும் வரல பாப்பா. ஒவ்வொருத்தரா வந்தாங்க, அப்புறம் போயிட்டாங்க.
அப்புறம் பத்து நிமிஷம் ஆனா கட் பண்ணிடு.
கட் பண்ணிடலாமா? பைரவா, என்னடா என்னடா என்னடா? தினசரி பப்பாளி பழம் சாப்பிடணுமா, ஒரு கீத்தாச்சும். ம் உடம்புக்கு அது ஆரோக்கியம் கொடுக்குமாமா, ரத்த ஓட்டம் கொடுக்குமாமா, உடம்புக்கு ரொம்ப நல்லதாமா. தினசரி ஒரு பப்பாளி பழம் கீத்து சாப்பிட்டுட்டு வந்தாக்கா. உனக்கு வேணுமா பைரவா? வேணுமாடா உனக்கு பப்பாளி பழம்? யாரையுமே காணும் பாப்பா, ரெண்டு பேர் இருக்காங்க போல இருக்கு. ஒருத்தர் லைக் போட்டிருக்கிறீங்க, நன்றி. லைக் அம்மா, நன்றி.
யாரு
லைக் அம்மா போட்டிருக்காங்க, நன்றிங்க நன்றிங்க.
யாரு
புதுசா வந்திருப்பாங்க போல இருக்கு.
கா
காவியாக்காவா? ஹாய் காவியா, நல்லா இருக்கியா? ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால எனக்கு வரல.
காவேன்னு போட்டிருக்கு நம்ம காவிய வேற.
நாங்க முன்ன லைவ் போடும்போது காவியான்னு ஒருத்தர் வருவாங்க, நீங்க அவங்களா யாருன்னு தெரியல. அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. காவியா நல்லா இருக்கியாம்மா?
தினசரி ஒரு பப்பாளி பழம், அதாவது பப்பாளி கீத்து தினசரி சாப்பிட்டுட்டு வந்தால் உடம்புக்கு நல்ல பலம் கொடுக்குங்கிறாங்க. வாரத்துக்கு ரெண்டு தாட்டி முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. தினசரி ஒரு கீரை சாப்பிட சொல்றாங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு தாட்டி முருங்கைக்கீரை சாப்பிடும்போது உடம்புக்கு இரும்பு சக்தி இரும்பு சக்தி தரக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப நல்லது அது. அப்புறம் வாரத்துக்கு ஒரு தாட்டி கருவேப்பிலை துவையல் அரைச்சி சாப்பிடுங்க, தலைமுடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். துவையல்னா சட்னி, கருவேப்பிலை சட்னி, தக்காளி சட்னி அரைக்கிற மாதிரி கருவேப்பிலை சட்னி அரைச்சி சாப்பிடலாம். தினைக்கும் காலையில தூங்கி எழுந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல சும்மா ஒரு இலை கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு வந்தோம்னாவே வயிறு சுத்தமாகும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இல்லையா மத்தியான வேலை, இந்த வெயில் காலம்னா மத்தியான வேலைன்னா ஒரு கொஞ்சம் கைப்பிடி அளவு கூட இல்லை கொஞ்சம் கம்மியாக கருவேப்பிலையை போட்டு மோர் ஊற்றி மிக்சியில் நல்லா அடிச்சு விட்டு குடிக்கலாம் ஜூஸ் மாதிரி. அப்படி இல்லைன்னா நீங்கள் தினசரி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு இலை இல்லை ரெண்டு இலை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே கருவேப்பிலை வயிற்றை சுத்தம் பண்ணி கொடுக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், தலைமுடி நல்லா வளரும். வல்லாரக்கீரை, பாலாக்கீரை, மணத்தக்காளி கீரை, எந்த கீரை சிக்குதோ அந்த கீரையை, ஏன்னா வெயில் காலம் வருது இல்லைங்களா, அதனால தினைக்கும் ஒரு கீரை சேர்த்திக்கோங்க, நல்லா காய்கறி சேர்த்திக்கோங்க. இப்போ இன்னும் இந்த மாசமும் அடுத்த மாசமும் பனி மாசம்தான், அதுக்கு அடுத்ததெல்லாம் வெயில் வாட்டி எடுக்க போகுது. ஆமா, ரொம்ப நாளாச்சு நான் லைவே போடாம விட்டாச்சு. ஆமா கவியா, ரொம்ப நாளா லைவ் போடாம விட்டாச்சு. நல்லா இருக்கியாம்மா? அம்மா உங்க வீடியோ சூப்பர் இருக்கு அம்மா. நன்றி, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருங்க. நன்றிம்மா. வீடியோ சூப்பரா இருக்கு அம்மா, காவியாக்கா சொல்றாங்க.
நன்றி.
அப்போ எப்பவும் முதல் இது வரும்போது நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டு வருவோம்மா. ரொம்ப நன்றி. இப்பவும் ரொம்ப நாள் கழிச்சு போட்டும் இப்பதான் உன்னையும் மொதல் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். எங்க பாப்பாவும் நல்லா இருக்கிறா, எழுதிட்டு இருக்கிறா. இங்க எங்க வீட்டுல எல்லாருமே நல்லா இருக்கோம். பொங்கல் எப்படி போணுச்சு? நல்லா போணுச்சா? இங்கேயும் சூப்பரா இருந்துச்சு பொங்கல். ஏன் பைரவா
அடியே தங்க பையனே, அடியே அம்மி, அடியே அம்மா பாருங்க முடியல உடச்சு சரி பண்ணி விடு. சரி சரி, நீ தான் நீ கிளப்பி விட்டது தான் அங்க பத்திட்டு எரியுது.
கம்முனு இரு பைரவா.
விடு விடு, நீ அங்க பத்த வச்சதுதான் இங்க பத்திட்டு எரியுது. கம்முன்னு குலைக்காம நீ நீ குலைச்சது தானே அங்க குலைச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். நீ முதல்ல குலைக்க ஆரம்பிச்சு விட்டுட்டு தானே அங்க குலைச்சிட்டு இருக்காங்க. கம்முன்னு இரு. ஹாய் கவிக்கா, கம்முன்றா. டே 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 டே. வேற கூட விடுறாங்க எல்லாம் உன்னாலதான். ஐயா குலைக்குது.
பைரவா தொடங்கி வச்சாச்சு.
உன்னால ஒரு ஒரு சண்டையா நம்மளால நடந்து.
காவியா லைவ்ல இருக்கியா? தினசரி ஒரு கீரை சாப்பிடணுமா, காய்கறி சாப்பிடணுமாமா? பாப்பா சாப்பிட்டாச்சா? கண்ணே ஒன்னதான் சாப்பிட்டாச்சா பாப்பான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே மூஞ்ச கழுவிட்டு சாப்பிட்டாச்சு.
நீ போய் சண்டை போடு போ. நான் நல்லா இருக்கேன். மாமாவா மாமாவா என்ன சொல்றேன்? நான் நல்லா இருக்கேன் அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
உங்களை உன்னை இப்ப கேட்டாங்க, சாப்பிட்டாச்சா பாப்பா?
ம் சாப்பிட்டேன், லெமன் சாப்பாடு. டேய் நான் கறி பண்ணிட்டேன்.
இன்னைக்கு எங்க வீட்டுல லெமன் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, இந்த ரெண்டு மட்டுமே இன்னைக்கு பொழுத ஓட்டியாச்சு.
மேம் பத்தாயிரம் கே ரீச் ஆனது சொல்லு.
ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கிறீங்க, ரெண்டாவது லைக் போட்டிருக்கிறீங்க, நன்றி.
பத்து கே ரீச்.
ஹை காவ்யா, எங்களது பத் பதினோராயிரம் சப்ஸ்கிரைப் வந்திருக்கிறாங்க.
பதினோராயிரம் சம்திங்
பதினோராயிரம் சப்ஸ்கிரைஸ் அவங்களாம் வந்திருக்காங்க.
சப்ஸ்கிரைப் இல்ல, சப்ஸ்கிரைப்.
ம் சப்ஸ்கிரைவா வந்திருக்கிறாங்க. எல்லா உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நீங்க ஆரம்பத்துல ஆரம்பிச்சிச்சு விளையாட்டுங்கிற மாதிரி நீங்க ஆரம்ப.
ஆமாம், நீங்கள் ஏ இவங்களுக்கு தான்மா நம்ம நன்றி சொல்லணும். அம்மா வாழ்த்துக்கள். அம்மா
அம்மா வாழ்த்துக்கள் அம்மா, நன்றிக்கா.
நன்றி சாமி. முருங்கைக்கீரை சாப்பிடணும்னு சொன்னாங்களா, அதனால சரின்னு முருங்கைக்கீரை வாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு அந்த முருங்கைக்கீரையை சுத்தம் பண்றதுக்கு. இந்த பாலாக்கீரைனா அவ்வளோ சீக்கிரமா சுத்தம் பண்ணிடலாம். ஏன்னா இலை தாத்தா பெருசு இருக்குது, சும்மா கிள்ளி கிள்ளி போட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டு பொரியல் பண்ணிடலாம் பருப்பு போட்டு. இல்லைன்னா பருப்பில் போட்டு கடைஞ்சியும் விட்டுறலாம். முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணத்தான் ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கு. இந்த ரெண்டாவது லைக் போட்டவங்க யாருன்னு தெரியல, வேலை இருந்திருக்கு போல இருக்கு, லைக் மட்டும் போட்டுட்டு போயிட்டாங்க.
ஏ பைரவா இங்க வாங்க.
அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா எங்கே? எல்லாம் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அப்பாவும் எங்கள் பெரிய பாப்பாவும் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. எங்கள் பையன் வேலைக்கு போயிருக்கிறாப்புல. அவர் நைட் எட்டரை மணிக்கு வருவாப்புல. அந்த வீடு அங்கேருந்து இங்கே வீடு காலி பண்ணிட்டு வந்துட்டோமா. ஆனால் இங்கே தறி கொஞ்சம் போடுறதுக்கு இடம் சிக்கனமாக இருக்கிறனால அந்த வீட்டில் தறி நெச்சிட்டு இருக்கிறவங்க. இன்னும் வீடு காலி முழுசாக காலி பண்ணல. அதனால அந்த அந்த வீட்டில் தறி நெச்சிட்டு இருக்கு.
பண்ணவும் மாட்டோம்.
இந்த வீட்டில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறோம். இடம் பெருசாக இருக்குது இந்த வீடு, இடம் பெருசாக இருக்குது. தறி போட்டுட்டோம்னா கொஞ்சம் சிக்கனமாகி போயிடும். அதனால தறி இப்போதைக்கு அங்கே நெச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு அங்கே தறி தொழில் அங்கே செஞ்சிட்டு இருக்குதுமா.
நான் பத்தாயிரம் பேருக்கு அங்க வேலை தரீங்க, தொழில் மட்டும் செஞ்சுட்டு இருக்குது.
பத்தாயிரம் பேர் என்ன, நாம ஒரு ஆள் செஞ்சாலும் அது தொழில் தானே.
டிவி பார்க்க போயிட்டு என்னதான் கதை விடுறாங்க பாருங்க.
ஏ அக்கா தான் டிவி பார்க்க போனாங்க, அப்பா தறி நெய் தானே போனாங்க.
இருக்கும் இருக்கும்.
காவி அக்கா பொம்மை மாற்றி வச்சுருப்பாங்க போல இருக்குல்ல அந்த இதில். முன்ன வந்தது வேற மாதிரி இருந்துச்சு.
காவியா என்ன சாப்பாடு? அக்கா இருக்கிறாங்க காவியாக்கா. ஆனாலும் பூஜையை வந்துட்டு வந்துட்டு போகுது. என்னத்தரா மூந்து பாக்குற?
ஒருத்தர் இருக்காங்களே.
இருக்காங்க. அந்த காவியக்கா தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இருபது செகண்ட் நாலு நிமிஷம், இருபது செகண்ட் நாலு நிமிஷம்.
நம்ம ஏழு மணிக்கு போட்டோம்னா தான் ஜோ அண்ணா வருவாங்க. ஏழு மணி ஏழரை மணிக்கு போட்டால் தான் ஜோ அண்ணா வருவாங்க. ஏன் அவுத்து விட்டாச்சா பேரவனை? நான் ஒன்றும் சொல்லலை, நான் ஒன்றும் சொல்லலை.
என்ன என்னை பத்தி பேச்சு அடிபடுதுன்னு நான் கேட்டேன்.
ஒண்ணு நான் கேட்டேன், அங்க கட்டி போட்டிருந்தது நீ அவுந்துட்டு வந்தியான்னு.
சரி சரி இங்க வா பேசுப்பா. சரி வா, கோச்சு கூடாது, வா, கடிக்க கூடாது, நல்ல பையன், வா வா வாடா.
சரி வா, சரி இங்க வா பைரவா.
ஏய் கடிக்கிறியா நீ? கடிப்பியா நீ? நாத்தம் வாயெல்லாம் நாத்தம். பள்ளி வலிக்கு எத்தனை நாள் ஆகுது? சீ மாசம் வருஷம் ஆகுது. அது சரி, நீ பிறந்த ஒரு வருஷம் ஆகுது. எத்தனை மாசம் ஆச்சு?
ஒன்றரை வருஷம் ஆகுது பாப்பா, ஒன்றரை வருஷம் ஆகுது. இப்போ நாலாம் மாசம் வந்துச்சுனாக்கா ரெண்டு வருஷம் ஆகுது.
வந்தா தானே
ம் வரப்போகுது தானே.
அவ்வளோ முடிஞ்சாலும் வந்த வயசு தான் சொல்லணும்.
நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ரொம்ப நாள் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னடானா மழை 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 மழைன்னு பொழுது போய்கிட்டே இருக்குது. நைட் ஆகுது, காலையில் ஆகுது, எட்டு மணி ஆகுது, ஒம்பது மணி ஆகுது, மத்தியானம் ஆயிருது, சாயங்காலம் ஆயிருது, நைட் ஆயிருது. மழை மழைன்னு பொழுதுகள் போகுது, வாரங்கள் போகுது, மாசங்கள் போகுது, வருஷங்கள் போகுது, மழை மழைன்னு போகுது.
வருஷங்கள் போகுது. ஆஹ் சொல்லு.
இப்பத்தான் நீங்களாம் பிறந்த மாதிரி இருக்குது. மழை மழை மழைன்னு எல்லாம் தலைக்கு மேலே வளர்ந்து நிற்கிறீங்க. வருஷங்கள் மழை மழைன்னு போகுது.
எத்தனை பேர் இருக்காங்க?
என்னது அம்மா?
இல்ல இல்ல வந்து டெலிட் ஆயிடுச்சு.
ம் அது முன்ன வந்தது அப்படித்தான் வந்துச்சு. பாப்பா சாப்பிட்டியா பாப்பான்னு கேட்டது. நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்கள் மாமா வீட்டு பிள்ளைங்க, அத்தை வீட்டு பிள்ளைங்க எல்லாம் எங்கள் தாத்தா எல்லாம் உட்காந்துட்டு விளையாடுவோம். எங்கள் தாத்தா கதை சொல்லுவாங்க, கட்டு மேலே உட்காந்துட்டு கதை சொல்லுவாங்க. நாங்களாம் சுற்றிக்கிட்டே உட்காந்துட்டு கதை கேட்போம். அப்போ எல்லாம் டிவி இல்லை பாப்பா, நைட்டில் தான் சாப்பாடு செய்வாங்க.
செகண்ட் எவ்வளோ ஆச்சு?
நைட்டில் சாப்பாடு வடித்து
இருபது நிமிஷம் ஆயிடுச்சுன்னா கட் பண்ணிடுங்க.
குழம்பு வைப்பாங்க நைட்டில் தான். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், அந்த சாப்பாடு செய்கிற வரைக்கும் எங்கள் தாத்தா உட்காந்து கதை சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் நெசவு வீடியோ போடுங்க, போடலாமா?
அம்மா ஒரு நெசவு வீடியோ போடுங்க. அம்மா ஒரு நாள் நெசவு வீடியோ ஸ்கிரீன்ஷாட்
போட்டு விட்றாமா. இப்போ எல்லாம் பிள்ளைங்க கதை கேட்கறதெல்லாம் செல்லுல தான் பார்த்து விளையாடுறாங்க. பொம்மை கதையில தான் பிள்ளைங்க கதை கேட்கறாங்க. தாத்தா பாட்டிங்க கிட்டலாம் உட்காந்து நைட்ல எல்லாம் கதை கேட்பாங்க. அதாவது ஒரு ஏழு ஆறரை மணி ஏழு மணி சும்மா இருக்கலாம், உட்காந்து பிள்ளைங்களுக்கு கதை சொல்லுவாங்க. சுத்தியிலையும் உட்காந்துட்டு விளையாடிட்டு இருந்தோம். மாமூட்டு பிள்ளைங்க, அத்தை வீட்டு பிள்ளைங்க, சுத்திலையும் எல்லா சொந்தக்கார பிள்ளைங்களும் உட்காந்து விளையாடிட்டு இருந்தோம். இப்ப எங்க பிள்ளைங்க எல்லாம் செல்லு எடுத்துக்கிறாங்க, வீடியோவும் கொஞ்ச நேரம் பாக்குறாங்க. அப்புறமே படிக்கிற வேலைகள் அதிகமா இருக்கு.
கேம் ஆடுறாங்க.
பிள்ளைங்களுக்கு படிப்பு அதிகமா இருக்கிறதுனால அது நேரம் கம்மியா இருக்கு விளையாடுறதுக்கு. இருக்கிற நேரம் செல்லு நோண்டிட்டு இருக்காங்க, எங்க விளையாடுறாங்க? படிச்சு மீதி இருக்கிற நேரமும் செல்லு நோண்டிட்டு இருக்கிறாங்க. விளையாடுறதுக்கு எங்க இருக்கு நேரம்? இப்ப இது இந்த நோம்பில கரும்பு கடிச்சு சாப்பிட முடியல. எங்க தாத்தா கிட்ட எல்லாம் நாங்க வந்து கரும்பை துண்டு துண்டா நறுக்கி கொடுத்தாத்தான்னு சொல்லி பக்கத்துலயே உக்காந்துட்டு இருப்பாரு. துண்டு துண்டா நறுக்கி கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. இத்தத்தா பெருசா இத்தத்தா பெருசா மேல் துள்ளியெல்லாம் எடுத்து நறுக்கி கொடுத்துட்டு உட்காந்துருப்பாரு. இப்ப நம்ம நோம்பியில கரும்பு சாப்பிடும் போது அவரு அவங்களையெல்லாம் நினப்புக்கு வருது நமக்கு. இப்ப எல்லாம் பல்லு இல்லை கரும்பு கடிச்சு சாப்பிட்றதுக்கு.
யாருமே காணோம் அம்மா, யாருமே காணோம். பாப்பா தான் இங்க இருக்கிறா, பைரவன் பின்னால இருக்கிறான். அப்பா தறி நேயத்துக்கு போயிருக்கிறாங்க.
டேய் கடிக்காதடா பையன். டேய் டேய் நான் எழுதுறேன்
எழுதிட்டு இருக்கிறா, எழுதுறதுக்கு கூட மாட்டேங்கிறான். பைரவா இங்க பாரு, ராவடி பண்ணக்கூடாது.
எழுதுறேன். சரி வா, உனக்கு ஏதாவது படிக்க சொல்லி தரேன் வா. கத்துக்கோ, படிக்க கத்துக்கோடா, படிப்புதான் லைஃபே. ஆமா, தமிழ் படிக்கிறியா? என்ன படி கே பாடு படி.
முத நீ படி அக்கா, அப்புறமே நான் படிச்சுக்கிறேன்பா.
நாட்டுப்புற புற கைவினை கலைகள் அதை கத்துக்கோ. கத்துக்கடா, அதெல்லாம் கத்துக்கணும். பாரு, அது வேணாம், நீ அவ்வளவு பொறுமை இருக்கணும். நல்ல கையா தேர்ந்தெடுக்கணும்.
காவியாக்கெல்லாம் எத்தனை டிகிரி வாங்கியிருக்கிறாங்கன்னு தெரியல.
பாரு பாரு பாரு,
நல்லா படிச்சுட்டு அக்கா இப்ப படிச்சுட்டு வேலையில தானே இருக்கிறாங்க.
கொங்கு நாட்டு வணிகம் படிக்கிறேன் கேளு. ஆமா,
ஏய் அவனுக்கு என்ன தெரியும், நீ போய் அவனுக்கு சொல்லி கொடுக்குறாங்கிறா.
என்ன நீ வாழ அதெல்லாம் ஆமாட்டது நீ கேளு. நீ வாழ சப்போர்ட் பண்றியா? ஆமாமாங்க. தொல்காப்பியம் சங்க இலக்கியங்களும் தமிழர் சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகின்றன. படிச்சனா படிக்க தெரியாது. வன்புகழ் மூவர் தன்மொழியில் வரப்பு என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகின்றது.
ஏன் நீ படிச்சு சொல்லி தரையில, அதனாலதான் கடிக்கிறான். என்ன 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 அவ சொல்றாடா கேளு.
மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சதகம், அசோக கல்வெட்டு ஆகியவற்றில் மூ மூவேந்தர்களை குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன.
அம்மா
இதனால் இவர்கள் பண்டைய காலத்திற்கு உட்பட்டவர்கள் என்று தெரியலாம்.
இங்க என்னன்னு படி.
இருடா டேய், அம்மா லைவ்ல யாருமே காணோம் அம்மா.
ஆஹா ஆமாம்மா, நம்ம நாள் ஆகுதுல்ல, அதனால லைவ்ல யாருமே வரல.
நீ இப்படியே கடிச்சிட்டு ஊசி போட்டு அவங்க கூட்ட
ஏழு மணிக்கு மேலதான் போட்டா லைவ்ல எல்லாம் வருவாங்களா, அதனால இப்ப நம்ம நம்ம நாள் அவ நம்ம மாசம் ஆகி போயிடுச்சே, சரி இப்ப போடலாமேன்னு போட்டேன். லைவ்ல யாருமே இல்லை.
போக
போக வந்துருவாங்க, இன்னொரு நாலஞ்சு லைவ் போடும்போது வந்துருவாங்க.
நீ ரொம்ப ராடி பண்ணிட்டு இருக்கிற. லைவ் போற வரைக்கும் தான் அவன் ரொம்ப ஆடுவான், அதுக்கப்புறம் அடங்கி போய் கிடப்பான். ஏய் ஏய் ஏய், வாழை சுருட்டிட்டு இருக்கணும், ஆடக்கூடாது.
சரி காவியா, நைட்டு சாப்பாடா டிஃபனா?
தொல்காப்பியம் கத்துக்கோ. மூவேந்தர்கள் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சதகம், அசோக கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்களை குறித்த செய்தி இடம்பெற்றுள்ளது. ஆகியால் இவர்கள் மூவேந்தர் கருத்து பண்டைய காலத்தை சேர்ந்தவர்கள் என்று வரைய கூற முடியுது. ஓகேவா? ஆமா. வால்மீகி சொல்லுங்க பாரு, பாரு பாரு பாரு.
என்னப்பா?
வால்மீகினா என்ன தெரியுமா? ராமாயணம்னா என்ன தெரியுமா? ம் ராமாயணம் என்ன சொல்லு? சீதை யாருன்னு தெரியுமா? ம் ராமர் யாருன்னு தெரியுமா? ராவணன் யாருன்னு தெரியுமா? சொல்லு சொல்லு. நீ தான் தைரியமான ஆளாச்சு, சொல்லு. நீ சொல்லாம நான் இன்னைக்கு விட மாட்டேன். நீ சொல்லாம நான் இன்னைக்கு விட மாட்டேன். பாரு, வெறி பிடிக்குதா இருக்குது.
ஹாய் காவியா, live கட் பண்ணிடலாமா? யாரையும் காணோம்.
நாளைக்கு live அதே மாதிரி ஆறு மணிக்கு. அம்மே ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கும்.
நன்றி காவியா, வந்து முத லைக் போட்டு பேசுனதுக்கு நன்றி Kavya.
நாளைக்கு live. வெளில பார்த்தா வெறி பிடிச்சு போயிட்டேன்.
பாய்.
பாய் அக்கா சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் ஒழுங்கா சொல்லு, பாய். இங்க பாய் சொல்லு, பாய் காவி அக்கா.